Welcome to our mahaperiyavakalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 4ஆம் பாகம் 6ஆம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் ஜீவன் முக்தர்கள். இந்த நிஷ்டை கலைந்த பிறகும் கூட அவர்களின் உள்ளுக்குள்ளே அனுபவம் மாறாது. நிஷ்டை கலைந்தது என்பது நம் பார்வையில்தான். நிஷ்டை கலைந்து அவர்கள் வெளி உணர்வோடு இருப்பதாக நாம் நினைக்கும் போது கூட அவர்கள் ஆத்மாவிலேயே தான் ஐக்கியமாயிருப்பார்கள். மனசின் பந்தமும் சம்சார பந்தமும் கர்ம பந்தமும் துளி கூட இல்லாமல் இங்கேயே மோட்சம் அடைந்துவிட்ட ஜீவன் முக்தர்கள் என்று அவர்களைத்தான் சொல்வது. தூங்கிக் கொண்டே ஒரு குழந்தை தாய்ப்பால் சாப்பிடுகிறதல்லவா, இப்படி அவர்கள் உள்ளே சமாதி நிஷ்டையிலிருந்து கொண்டேதான் நமக்கு பகிர் முகப்பட்டது போல புற உணர்வடைந்தது போல தோன்றி வெளிலோகத்தில் சஞ்சாரமும் செய்வது, சல்லாபம் செய்வது எல்லாமும். இந்த வெளி நாடகத்தில் அவர்கள் கோபப்படுகிறார் போல் துக்கப்படுகிறார் போல் இருக்கும் சமயங்களிலும் கூட அவர்கள் வாஸ்தவத்தில் சதானந்தமான ஆத்மாவிலேயே ஒன்றுபட்டிருப்பவர்கள்தான். அந்த உள் அனுபவத்தை சூன்யம் என்றும் பாழ் என்றும் நம் பார்வையிலிருந்து அந்த அனுபவிகளும் கூட சில சமயங்களில் சொல்வதுண்டு. உண்மையில் அது ஆனந்த பூரிதமான நிலையே. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஆத்மாவிடமிருந்தே ஆனந்தம். ஆத்மானுபவம் என்பது ஒன்றுமில்லாத ஒரு வெறிச்சு நிலையாக இல்லாமல் ஆனந்த பூரணமாயிருக்கும் என்பதற்கு நான் ப்ரூஃப்கள் கொடுக்க பார்ப்பது எனக்கே சிரிப்பு வருகிறது. ஆனந்தம் ஆனந்தம் என்று நாம் சொல்வதே ஆத்மாவின் ஸ்வரூப லட்சணம்தான். முன்னே நான் காட்டின திருஷ்டாந்தத்திலே ஒரு கடத்துக்குள் இருக்கிற தீபத்தின் பிரகாசத்தை துளி துளி அதிலுள்ள சின்ன துவாரங்களின் மூலம் கிரணமாக பெற்று அந்த கிரண ஸ்பரிசத்திலேயே லவலேசம் ஒளி பெற்ற வஸ்துக்கள் அந்த தீபத்துக்கு பிரகாசம் இருக்கா இல்லையா என்று கேட்டால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் புலன்களால் ஏதோ கொஞ்சம் எப்போதோ ஆனந்தம் காண்கிற நாம் ஆத்மாவுக்கு கேவல ஸ்திதியில் ஆனந்தம் உண்டா என்று கேட்பதும். நாய் என்ன பண்ணுமென்றால் அது ஒரு காய்ந்து போன எலும்பு துண்டை பார்த்தால் அதிலே என்றைக்கோ ஒட்டி கொண்டிருந்த மாம்ச வாடை இருப்பதை முன்னிட்டு அதை போட்டு கடிக்க ஆரம்பிக்கும். நாய் ஆகாரம் பண்ணுவதற்கு அந்த எலும்பிலிருந்து ஒரு சத்தும் வராது. ஆனால் அது நாயின் வாயில் குத்தி இந்த நாயின் இரத்தமே வெளிவர ஆரம்பிக்கும். அறிவில்லாமல் அந்த நாய் எலும்பிலிருந்தே இரத்தம் வருவதாக நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டு அதை மேலும் மேலும் கடித்து தன் வாயை மேலும் மேலும் ரணமாக்கி கொண்டு அதிலிருந்து வடிகிற தன் இரத்தத்தையே குடித்து ஆனந்தப்படும். இப்படித்தான் வெளி வஸ்துக்களின் அனுபோகத்தில் நாம் பெறும் ஆனந்தம் என்பது அந்த வெளி வஸ்துக்கள் தருவதல்ல. நாயின் வாய் ரத்தம் போல நம் இந்திரியங்களிலேயே உள்ள ஆனந்தம்தான் அது. அந்த இரத்தமும் எங்கே இருந்து வந்தது? நாயுடைய உயிரிலிருந்துதான். இம்மாதிரி இந்திரிய இன்பம் என்பதும் ஆத்மாவிலிருந்தே வருவதுதான். வெறுமே ஆத்மாவாக மட்டும் இருந்து கொண்டு அந்த பூர்ணானந்தத்தில் நிறைந்திருக்காமல் இந்திரியத்தினால் அதிலே துளிபாகம் ஆபாசப்பட்டு, ஆபாசப்பட்டு என்றால் பிரதிபலிக்கப்பட்டு என்று அர்த்தம், அருவருப்பான ரூபமடைந்து என்று அர்த்தமில்லை. இப்படி ஆபாசப்பட்டு வெளிப்படுவதையே நாம் ஆனந்தம் என்று நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனந்தமும் இந்திரியங்களின் அனுபோகத்துக்கான விஷயங்களிலிருந்து, ஆப்ஜெக்டுகளிலிருந்து வருவதாக நினைக்கிறோம். ஆனந்தம் தன்னதுதான், சப்ஜெக்டிவ் தான். வெளி வஸ்துவிலிருந்து வரும் அப்ஜெக்டிவ் சமாச்சாரம் அல்ல. நிஜமான தானும் ஆத்மா தானே என்று அந்த கரணமோ இந்திரியங்களோ அல்ல. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து உடைய அல்ல உடையவரே. இதை பிரகிருத்தில் நடைமுறையில் நம்முடைய பேச்சு வழக்கிலிருந்தே தெரிந்து கொள்வோம். என்னுடைய என்று ஒன்றை சொன்னால் அப்போது அந்த ஒன்று நான் அல்ல என்று ஆகும். இது என்னுடைய தண்டம், இது என் கமண்டலம் என்று சொன்னால் இந்த தண்டமே நான் இல்லை. நான் தண்டமாக இருந்தாலும் அது வேறே அர்த்தத்தில். இந்த மூங்கில் களி நான் இல்லைதானே, இந்த கமண்டலமே நான் இல்லை என்றும் இந்த தண்ட கமண்டலங்களை தன்னுடையதாக கொண்ட வேறே ஒரு ஆசாமி இருக்கிறான் என்றும் நன்றாக தெரிகிறதல்லவா? உடைய போடுகிற உடையவர் வேறு, அவருடையவனாகிய உடைமைகள் வேறுதான். என்னுடைய வீடு, என்னுடைய பிள்ளை, என்னுடைய பாங்க் டெபாசிட் என்றெல்லாம் சொல்லும்போது அதுகளே நீங்கள் அல்ல, அவை உங்கள் உடையவை. அதாவது அவை உடைமை, நீங்கள் உடைமையாளர். இதை இங்கிலீஷில் பொசசிவ் கேஸ் என்கிறார்கள். பொசசன் தானே உடைமை. இப்போது உடம்பு, அதாவது இந்திரியங்கள் நான் இல்லை. மனஸ், புத்தி, சித்த அகங்காரம் முதலானவை சேர்ந்த அந்த கரணமும் நான் இல்லை என்பது எப்படி என்று காட்டுகிறேன். என்னுடைய கை, என்னுடைய கால், என்னுடைய உடம்பு என்றெல்லாம் அநேக சந்தர்ப்பங்களில் சொல்கிறீர்களோ இல்லையோ, என்னுடைய கண் பார்வை குறைந்து கொண்டே வருகிறது, என்னுடைய காது ஆபரேஷனுக்கு அப்புறம் நன்றாய் கேட்கிறது என்றெல்லாம் இந்திரியங்களுக்கும் உடைய போடுகிறோம் அல்லவா? என்னுடைய மனஸ் உனக்கு தெரியாது, என்னுடைய புத்தியை ஜோட்டால் அடிச்சுக்கணும் என்றெல்லாம் அந்த கரணத்தை குறித்தும் உடைய போட்டு சொல்கிறோம். அப்படியானால் அந்த உடைமைகளுக்கெல்லாம் சொந்தக்காரனாக ஒரு உடையவர் இருக்கத்தானே வேண்டும். அந்த உடைமையாளன்தான் நான். என்னுடைய நான் என்ற வார்த்தை வருமா? வரவே வராது. உடைமையாக இல்லாமல் உடைமையாளனாகவே இருக்கிற அசல்தான் ஆத்மா. என்னுடைய ஆத்மா என்று நாம் பேச்சிலே எப்போதாவது சொன்னால் அது தப்பு. இதே போல இன்னொருத்தருடைய ஆத்மா என்று சொன்னாலும் தப்பு. ஆத்மா என்றால் என்னவென்று தெரியாததால் நாம் பண்ணும் தப்பு. சாதாரணமாக ஆத்மாவை பற்றி எப்போது சொல்கிறோம்? யாராவது ரொம்பவும் கஷ்டப்பட்டால் பாவம் அந்த ஆத்மா படாத பாடுபடுகிறது என்கிறோம். ஓயாமல் சஞ்சலப்பட்டு கொண்டே இருப்பவரை நிம்மதியில்லாத ஆத்மா என்கிறோம். காலமானார் என்று பேப்பரில் போடும்போது அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும் என்று போடுகிறார்கள். இந்த எல்லா இடத்திலுமே ஆத்மா என்ற பத பிரயோகம் சரியில்லை. ஆத்மா பாடும் படாது, நிம்மதி இல்லாமலும் இருக்காது. இது புதிதாக சாந்தி என்ற ஒன்றை அடைய வேண்டியதும் இல்லை. இங்கேயெல்லாம் மாயா சம்பந்தத்தால் ஜீவபாகம் பெற்று அந்த கரணத்தினால் செயல் புரிவதான ஆத்மா பாசத்தை தான் ஆத்ம சைதன்ய மகா ஜியோதசின் ஒரு சின்ன பொறியான ஜீவத்துவத்தை தான் ஆத்மா என்று தவறாக சொல்கிறோம். ஈகோ என்று சொல்கிறார்கள். சித்தம், புத்தி, மனஸ், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் இவற்றால் கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு ஜீவனுக்கு இவையே தான் என்பதாக ஒரு உணர்வு இருக்கிறது. இதற்கு பேர் அகங்காரம். சித்தம், புத்தி, மனஸ் என்ற மூன்றோடு இந்த அகங்காரத்தையும் சேர்த்தே அந்த கரணம் என்பது. அகண்டமானது ஆத்மா. அதன் கண்டமான ஆபாசமே ஜீவ பாவமடைந்து தன்னையே நான் என்று நினைப்பதுதான் அகங்காரம், ஈகோ என்பது. இந்த ஈகோவைத்தான் நாம் பெரும்பாலும் ஆத்மா என்று தப்பாக சொல்லிவிடுகிறோம். சமுத்திரத்திலே ஒரு சொம்பை அமுக்கி அந்த சொம்புக்குள் இருக்கிற 4 ஆளாக்கு ஜலத்தை சமுத்திரம் என்கிறது போலத்தான் நாம் தனி ஜீவ அகங்காரத்தை ஆத்மா என்பதும், சொம்பு ஜலம் சமுத்திரத்துடையது என்பது போல இதுவும் ஆத்மா உடையதுதான். இதுவும் நானில் வராமல் என்னுடைய என்பதில்தான் வர முடியும். ஆத்மாவுடைய ஆபாசத்தில் வந்ததுதானே இது.
ஆனால் ஆத்மாவோ தன்னுடையது என்று எதை பற்றியும் எண்ணுவதில்லை. அதற்கு தான் ஒன்றைத்தான் தெரியுமே தவிர தனக்கு வெளி வஸ்துவாக தன்னுடைய என்று சொல்லிக்கொள்ளும்படியாக ஏதொன்றும் இருப்பதாக தெரியாது. அதனிடமிருந்தே ஜீவனின் சர்வஸ்வமும் வந்திருந்தாலும் அது இவற்றோடு சம்பந்தப்படுவதில்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.